கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை லேயாள் சொல்லுகிற வார்த்தை. அவள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை ஒருவர் பார்த்தார் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு லேயாளை போல நீங்கள் இருக்கலாம். லேயாளை குறித்து இங்கு சொல்லும் போது அவளை எப்படியாய் சொல்லுகிறார்கள் என்றால், அவள் கூச்ச பார்வையுடையவள் என்று அவளுடைய தோற்றத்தை அற்பமாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கேயே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நாட்களில் அவளை எப்படியாய் பார்த்திருப்பார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். அதே போல லாபான் லேயாளை ஏமாற்றி திருமணம் செய்து கொடுக்கிறான் யாக்கோபிற்கு. யாக்கோபுவின் நேசமோ லேயாள் மேல் இல்லை, ராகேல் மேல் இருந்தது. அப்பொழுது அவளுடைய உள்ளம் எவ்வளவாய் வேதனைப்பட்டிருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். என் தகப்பனும் என்னை ஏமாற்றி விட்டாரே, திருமணம் செய்ததற்காகவாவது என் கணவர் என்னை நேசிப்பார் என்றால் இன்னும் அவளுடைய நேசம் எல்லாம் ராகேலின் பேரில் தான் இருக்கிறது என்பதை அவள் ஒருவேளை நினைத்து வேதனைப்பட்டிருக்க கூடும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு ராகேலை நேசித்தான், லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்தான் என்று. இந்த வார்த்தையெல்லாம் லேயாளை எவ்வளவாய் காயப்படுத்தி இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை இன்றைக்கு லேயாளை போல நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய தோற்றத்தின் நிமித்தம் அநேகர் உங்களை அற்பமாய் எண்ணலாம். நீங்கள் இருக்கும் நிலையை பார்த்து உங்களை அநேகர் அற்பமாய் எண்ணலாம். அல்லது நீங்கள் செய்யும் வேலையை பார்த்து உங்களை அற்பமாய் எண்ணலாம். உங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்து ஒருவேளை சிலர் அற்பமாய் எண்ணலாம். மற்றவர்களை விட உங்களை நேசிக்கிற நேசம் வித்தியாசமாய் இருக்கலாம். நீங்கள் மற்றவர்களை அதிகமாய் நேசித்தும் கூட நேசிக்கிற நேசமும் பார்க்கிற பார்வையும் அசட்டை பண்ணப்பட்டதை போல இருக்கலாம். யார் இருக்கிறார் எனக்காக? என் தகப்பன் இருப்பார் என்று சொன்னால் அவரும் என்னை என்னை நேசிக்காத ஒருவருக்கு திருமணம் செய்து விட்டாரே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்க கூடும். எனக்கு கணவனாய் வருகிறவர் என்னை நேசிப்பார் என்று சொன்னால் அவள் என் தங்கையை அல்லவா அதிகம் நேசிக்கிறார் என்று வருந்தி இருக்கக்கூடும். எனக்காக ஒருவரும் இல்லையே, தகப்பனும் இல்லை, கணவனும் இல்லை, எனக்கென்று யார் இருக்கிறார்? நான் இப்படி அற்பமாய் எண்ணப்படுகிறேனே என்று அன்றைக்கு லேயாள் நினைத்திருக்க கூடும். ஆனால் அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் பார்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவளுடைய சிறுமையை, அவளுடைய வேதனையை, அவளுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் பார்த்தார். தகப்பன் பார்க்கவில்லை, கணவன் பார்க்கவில்லை, ஆனால் ஆண்டவர் பார்த்தார். ஆண்டவர் அவளுக்கு ஆசிர்வாதத்தின் மேல் ஆசிர்வாதத்தை அதிகமாய் அள்ளி கொடுத்தார். இன்றைக்கும் இந்த சிறுமையின் வழியாய் கடந்து வருகிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்கள் எந்த காரியத்தின் நிமித்தம் சிறுமைப்பட்டாலும் சரி, உங்களை பார்க்கிற தேவன் சும்மா இருக்க போவதில்லை. உங்களுடைய சிறுமையை பார்க்கிற தேவன் அதிலிருந்து ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை கட்டளையிட போகிறார். நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டதை பார்த்த அவர் யார் முன்பாக அற்பமாய் எண்ணப்பட்டீர்களோ அவர்கள் முன்பாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.